என்னடா இது பிஸ்னஸ் மயிறு வளரவே மாட்டேங்குது அப்படின்னு ஆதங்கப்படுற நிறைய பேருக்கு நடுவில் மயிரை வச்சே பிஸ்னஸ் பண்ணி வளர்ந்த பல பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அண்ட் இப்போது 100 கிராம் தலைமுடி 200 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. அதை வச்சு என்ன பண்ணுவாங்க? விக்கு தான் பண்ணுவாங்க. ஸோ விக்கு முதல்ல விக்கு எப்போது புழக்கத்தில் இருந்தது, கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு ஒரு தோராயமான ரேஞ்ச் சொன்னால் கிபி 3400, இயேசு பிறக்கிறதுக்கு 3400 வருஷத்துக்கு முன்னாடியேவும் விக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த விக்கை எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க, அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சுக்குங்க. கிபி 3400 ஈஜிப்டில் தான் அதிகப்படியான விக்குகளை பயன்படுத்தியிருக்காங்க முதல்ல அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பயன்படுத்தியிருக்கலாம், அதுக்கான ஆதாரங்கள் கிடைக்காம இருந்திருக்கலாம். கிடைச்சிருக்கிற தகவல் படி ஈஜிப்சியர்கள், அதான் பெரிய பணக்காரங்க, ராஜ வம்சத்தை சேர்ந்தவங்க, அதிகாரத்தில் இருந்தவங்க, அவங்க எல்லாம் விக்குகளை பயன்படுத்துகிறத ஒரு பெரிய கௌரவ அந்தஸ்தாக நினச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் யூஎஸில் கோர்ட், அதாவது நீதிபதிகள் விக்குகளை, அந்த வெள்ளை கலர் விக்கை பயன்படுத்துகிறத வழக்கமாக வச்சுருக்காங்க சில கோர்ட்டுகளில். ஏன்னா அத்தாரிட்டி, அதிகாரத்தில் இருப்பவர்கள் கௌரவத்துக்காக அந்த விக்குகளை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. விக்குகளில் பல டைப் இருக்குது. Remi human hair, human hair, synthetic hair, capless wigs, lace front wigs, monofilament wigs, full lace wigs, 100% hand tied wigs, French drawn top wig, basic cap wigs, non slip wigs, hair toppers and hair pieces. இப்படி ஒரு 13 டைப்பாக விக்குகளை பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. நேச்சுரல் ஹியூமன் ஹேர்ஸை வச்சு ஹை குவாலிட்டியாக பண்ணுற விக்கு ஏகப்பட்ட விலைக்கு விற்கிறாங்க. இந்த மாதிரி விக் பிஸ்னஸ் பண்ணி பல கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, இன்க்ளூடிங் நம்ம பாலாஜி. தெரியலையா? ஸ்ரீ பாலாஜி ஏழுகுண்டல வாடு. நீங்கள் உங்கள் ஊர்களில் பார்த்துருக்கலாம், முடி வியாபாரிகள் வருவாங்க. அவங்கள அலட்சியமாக மயிர் வியாபாரி அப்படின்னு சொல்லக்கூடாது. முடி வாங்குறவங்க, தலைமுடி வாங்குறவங்க 100 கிராம் தலைமுடி 200 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. அப்படின்னா அவங்க அதை என்னவா கன்வெர்ட் பண்ணுவாங்க, அதாவது அந்த விக்குக்கு எவ்வளவு வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துறது தான். 100 கிராம் தலைமுடி 200 ரூபா, 50 கிராம் 100 ரூபா, இப்படி இந்த விலை பட்டியல் ரேஞ்சுக்கு தலைமுடிகளை வாங்கி அவங்க விக்கு தயாரித்து விற்கிறாங்க. அதனால தான் அப்போயே சொன்னேன், மயிரை வச்சு பிஸ்னஸ் பண்ணியே வளர்ந்துட்டாங்கன்ட்டு. இந்த விக்குகள் வந்து எதை வச்சு தயாரிக்கிறாங்க? இயற்கையான மனித முடி, அப்புறம் காய்கறிகளில் கிடைக்கிற அந்த ஃபைபர், சிந்தட்டிக், அப்புறம் ரோமங்கள், மிருகங்களுடைய ரோமங்கள், இப்படி பல வகையான மெட்டீரியல்களில் இருந்து விக்குகள் தயாரிக்கிறாங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.